Balraj Chidambaram sir. சரி, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்பது நான் இளையதளத்தில் பார்க்கும்போது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தது. ஒரு கோயில் ஆலயத்துக்கு போகும்போது தாழ்த்தப்பட்ட சமுதாய ஆள் வந்து அவங்களுக்கு இந்த பெரிய முதலாளித்துவம் உள்ள ஆளுங்களோட ஒன்றா போய் சாமி கும்பிட முடியாது போகுது, இந்துக்கள் நடக்கிறது. பட் ஒரு ஷேக்கு போய் தொழுகிறாரு. அதே தெருவில் கூட்டிகிட்டு இருந்து ஒரு இளையதளத்தில் வந்து தான் பார்த்தேன். அவரும் அவர் பின்பற்றி இவர் அந்த கூட்டுறவரும் தொழுகிறாரு, அந்த ஷேக்கும் அவர் கூட தொழுகிறாரு. இது என் மனசுல வந்து ரொம்ப பெரிய ஆழமாக பாய்ந்தது. சரி, இது ஒரு இனிய மார்க்கமாக இருக்கும், இதில் நம்ம சேரலாம், இது இது எங்கேயும் நடக்காது, இதுதானே உலக நாடுகள் முள்ள ஒரு மனிதனா ஒரு மனிதனா மதிக்கிறது. அதுதான் பொருளாதார அடிப்படையிலோ ஜாதியிலையோ இப்படி மதிக்காம. இப்போ நான் சிதம்பரத்திலே நிறைய மாஸ்கில் போய் நின்று பார்த்தது உண்டு. ஒரு பெரிய முதலாளி போய் தொழுவார், அவர்கிட்ட வேலை பார்க்குற அவரும் அதே நேரத்தில் வந்து அவரை பின்பற்றி தொழுகிறாரு. இது வந்து என்ன, இது ஒரு பெரிய மார்க்கமாக இருக்கும். இதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்காத தவறுதலான மீடியாக்களில் வரும்போது ஒரு விளக்கம் கூட சொன்னீங்க, பத்திரிகையிலும் மீடியாக்களும் தவறாக சித்தீகரிக்கிறான், அதே அது தவறுங்கிறது இன்னொரு படமும் வந்திருக்கு தனி ஒருவன்னு. அப்போ மீடியாக்கள் வந்து சித்தீகரிக்கிறது எல்லாம் தவறு என்று உணர்ந்து இதில் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றலாம் என்று நான் ஒரு இந்துவாக இருந்து நான் ஆசைப்படுறேன். ஏன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் வந்து இதில் இருந்தால் ஒருவேளை முன்னுக்கு வரலாம் அப்படின்றதுக்கு. ஆனால் அதை நான் என் நண்பர்கள் மத்தியிலையோ இல்லை சொந்தக்காரங்கள நான் பேசும்போது அவங்க எனக்கு அளிச்சது இதெல்லாம் நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், பட் அதில் பெண்கள்னு ஒரு சாப்டர் இருக்கு, அவங்க இன்னமும் வந்து அடிமைப்படுத்தி தான் வச்சிருக்காங்க. அதை அடிமைப்படுத்தினா நீங்கள் கேட்ட மாதிரி கேட்ட என்ன மாதிரி அடிமைப்படுத்திருக்காங்களே எனக்கு விளக்கம் சொல்ல முடியுமா என்பது. இப்போ எனக்கு ஒரு பெண் குழந்தை தான் இருக்கு, இதை வந்து நான் பெரிய ஒரு காவல்துறை அதிகாரியாகவோ இல்லை ஒரு மருத்துவத்துறையிலையோ பொதுமக்கள் எங்கே நடமாடக்கூடிய இடத்துல ஒரு முன்னணியாக இருந்து ஐயா மாதிரி ஒரு லெவலுக்கு கொண்டுட்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அது வந்து இஸ்லாம் மார்க்கம் வந்து அது தடை விதிக்கும், ஒரு பெண்ணுன்னா இந்த இடத்துல தான் இருக்கணும், இப்படி தான் பழகணும், இப்படி தான் செய்யணும் அப்படின்ற ஒரு தடை இருக்குதா என்னுடைய நண்பர்கள் மத்தியில எனக்கு தவறான கருத்துக்கள் ஏற்பட்டது. அது இளையதளத்தில் பார்க்குற அளவுக்கு எனக்கு ரொம்ப டைம் இல்லை. இங்கே வந்த வாய்ப்பு கிடைச்சதால ஐயா அதுக்கு விளக்கம் சொன்னீங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மார்க்கத்தை பின்பற்றுறதுக்கு எனக்கு ஒரு அதிகாரம். இந்த மார்க்கத்திலே பெரிய ஒரு விஷயம் என் மனசுல பட்டது என்னன்னா, ஒரு ஆடு மேய்க்கிற விஷயம் படிச்சிருப்பீங்க பத்திரிகையில. உன் முதலாளி இல்லையப்பா இந்த ஆட்டை எனக்கு கொடு, நான் இந்த அமௌண்ட்டு தரேங்கும் போது என் முதலாளி இங்கே இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மேலே ஒரு கடவுள் முதலாளி பார்த்துட்டு இருக்காரு, நீ எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த ஆட்டை நான் வந்து இந்த விலைக்கு தரமாட்டேன்னு சொல்லும் போது இன்னும் ஆழமாக பதிந்தது. இந்த பெண்களை பற்றி தெரிஞ்சிருந்தா இந்த மார்க்கத்தை நான் பின்பற்றுறதுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி ஐயா.
அதாவது பரவலாக உள்ள ஒரு ஆதங்கத்தை தான் முன் வச்சிருக்கிறாரு. என்னன்னு கேட்டால், பிற சமுதாயத்தில் உள்ள பெண்கள் எப்படி படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்களோ, அவங்க பொருளாதார சுதந்திரத்தை பெற்றவர்களாக காட்சி தர்றாங்களோ, அந்த மாதிரி முஸ்லீம் பெண்கள் வந்து அனுமதிக்கப்படுறது இல்லை, போகிறது இல்லைங்கிற மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம் இருக்குது மக்கள்கிட்ட இருக்கிறது. இதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இஸ்லாம் வந்து பெண்களுக்கு அனுமதிக்கிறது. இரண்டாவது இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமாக இஸ்லாம் வந்து என்ன சொல்லுகிறது.
இதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். படிப்பை பொறுத்த வரைக்கும் கல்வி வந்து ரெண்டு பேருக்கும் பொது என்று தான் எங்கள் மார்க்கம் சொல்லுது. ஆணும் கல்வி கற்க வேண்டும், பெண்ணும் கல்வி கற்க வேண்டும். இதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இஸ்லாம் பண்ணிக்கொள்ளவே இல்லை. நபிகள் நாயகம் காலத்தில் வந்து மார்க்கத்தை சொல்வதுதான் கல்வியாக இருந்தது. அதில் தான் எல்லாம் கலந்திருந்தது. இஸ்லாம் தான் அங்கே எல்லா கல்வியுடைய கேந்திரமாக இருந்தது. இந்த கல்வியை ஆண்கள் கற்ற மாதிரி நபிகள் நாயகம் காலத்தில் பெண்களும் கற்றார்கள். திருக்குர்ஆனில் கூட எங்களுக்கு ஒரு வசனம் இருக்கிறது, முஸ்லிமான ஆண்களும் முஸ்லிமான பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்களாக இருக்க வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். பிரச்சாரம் பண்ணுறது, நன்மையை அடுத்த ஆளுக்கு எடுத்து சொல்வது, தீமையை தடுக்கிற இந்த பணிகள் ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி பெண்களுக்கு இருக்கிறது என்று திருக்குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது. அப்போ பிரச்சாரம் செய்கிறது என்றாலே கல்வி வேணும்ல. எதை பிரச்சாரம் பண்ணுவாங்க? அடுத்தவருக்கு எடுத்து சொல்லக்கூடிய உரிமையை கூட பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல் நீ பிறருக்கு எடுத்து சொல்லணும், தீமையை கண்டா தடுக்கணும், கண்டிக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பெண்களை பற்றிய அவங்களை பற்றிய ஆண்களுடைய பார்வை இருக்குது இல்லையா, அதையும் இஸ்லாம் கவனத்தில் கொள்கிறது. பெண்களை பற்றி ஆண்களுடைய பார்வை என்ன? அவர்கள் வந்து அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்குமேயானால் பெண்களை ஏமாற்றக்கூடியவர்களாக அதிகமான ஆண்கள் இருக்கிறார்கள். இதை நீங்கள் மறுக்க இயலாது. இப்போ பள்ளிக்கூடத்தில் நம்ம படிக்க வைக்கிறோம், படித்து கொடுக்குற வாத்தியார் ஆசிரியர் இருக்கார, அவரால் இந்த சின்ன சிறுமி வந்து கடத்தப்பட்டு போயிடுதுன்னு நியூஸில் பார்க்குறீங்க, அதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஒரு மருத்துவத்தில் வைத்தியத்துக்கு போனோம்னு சொன்னால் அவரால் கூட அந்த மருத்துவங்கிறது ஒரு புனிதமான ஒரு தொழில், அது அதை பண்ணுறவர் கூட இந்த மாதிரி பெண்ணிடத்தில் ஒரு சில்மிசம் பண்ணிட்டாரு என்கிற மாதிரியான ஒரு செய்திகளை நம்ம பார்க்குறோம். மத குருமார்கள் அறிவுரை சொல்லக்கூடியவங்க, அது முஸ்லீம் மத குருவாக இருக்கட்டும், எந்த மத குருவாக இருக்கட்டும், அவரோட ஒரு பெண் தனியாக பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் ஒரு மாதிரியாக நடந்து கொண்டார் என்கிற மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நம்ம சந்திக்கிறோம். பெரிய பெரிய தலைவர்களாக இருக்கிறவங்க, போதிக்கிறவங்களா இருக்கிறவங்க, படித்தவங்களா இருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த தனிமை கிடைக்கக்கூடிய நேரத்தில் ஆம்பளை என்பதை கொஞ்சம் பேர் காட்டி விடு, அனைவரும் இல்லாட்டாலும் கொஞ்சம் பேர் கணிசமான பேர் காட்டி விடுகிறார்கள். அதை நம்ம பார்த்திஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், படிக்கிறீங்களா, ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கக்கூடிய படிப்பு வேண்டாம். பெண்களுக்கு மகளிருக்கு பஸ்ஸெல்லாம் தனியாக இடம் கொடுக்குறீங்க, ஏன்? ஆம்பளை வேலையை காட்டிடுவான் தானே, இடிச்சிருவான் உரசிடுவான்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறும் பொழுது மகளிர் வழி அதுன்னு சொல்லி ட்ரெயினில் அப்படி வச்சுருக்கிறீங்க. மகளிர் பெட்டின்லாம் கொஞ்ச நேரத்துக்கு பிரயாணத்துக்கு பண்ணுறீங்க. 8 மணி நேரம் உட்காந்துக்கிற கல்விக்கூடத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், ஆணும் பெண்ணுக்கு மத்தியில் ஒன்றா உரசிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, அப்படி பரிமாறிக்கிறாங்க. நவீன கருவிகள் வந்த பிறகு அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு உறவுகளை ஏற்படுத்தி கொண்டு தனியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது ஜோடியாக வெளியே வர்ற காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. போகும்போது தனியாக அப்பா ஒன்றா விட்டுட்டு போவார், சாயந்தரத்து டூ வீலரில் ஒருத்தன் வாசலில் காத்துக்கிட்டு இருப்பான், கூட்டிகிட்டு போயிடுறான். அப்போ இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், அந்த பெண்கள் அந்த டீனேஜ் பருவத்தில் அவர்கள் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாத அந்த ஹார்மோன்கள்லாம் சுரந்து ஒரு விதமான ஒரு குழப்ப நிலையில் பெண்கள் இருக்கும் பொழுது அவங்கள வந்து ஆண்கள் வந்து ஈஸியாக ஏமாத்திடலாம். அவன் கிழவனாக இருந்தாலும் அந்த பெண் வந்து ஏமாற்றப்பட்டுறான், அழகாகவே இருக்க மாட்டான் அவனாலும் கூட இந்த பெண்ணு கவரப்பட்டு போயிடுறான். அப்போ இந்த பெண்கள் அந்த ஹார்மோன் சுரக்கக்கூடிய டீன் ஏஜ் அந்த பருவங்கள் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு பருவம், ரொம்ப கண்குத்தி பாம்பாக கவனிக்க வேண்டிய ஒரு பருவம். நம்மளே அது எப்போ நினைக்கிறாங்க தெரியுமா? எத்தனையோ வழக்குகள் எங்கள் பஞ்சாயத்தில் எங்கள் ஜமாத்து கொண்டு வருவாங்க. முஸ்லீமான பையன் முஸ்லீம் அல்லாத பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடும், இதுக்கு மாத்தமாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. பெற்றோர்கள் நாங்கள் தகவல் கொடுப்போம், உங்கள் பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டாமா, நீ அறிவுரை சொல்லி கூட்டிகிட்டு போன்னு சொல்லுவோம். ஒரு முஸ்லீம் வந்து ஒரு இந்து பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுறான்னு வைங்களேன், அது 17 வயசு 18 வயசு இருக்கும், இவன் 25 வயசு இருக்கும். எங்கள் ஜமாத்து கூப்பிட்டு வந்துடுவான், கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. உடனே பேரண்ட்ஸ் உட்கார பிடிச்சி வச்சு உட்கார வச்சு அவங்க தகப்பனாருக்கு தகவல் கொடுப்போம், குடும்பத்தாருக்கு வந்து அறிவுரை சொல்லி கூட்டிகிட்டு போங்கன்னு. தகப்பனார் காலில் விழுவார், மாட்டேன்றோம். காலை பிடிக்கிறேன் வந்துருமா, இவனோட தான் போவேன். இப்போ என்ன எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டால், இந்த மாதிரியான அளவுக்கு அந்த வயசு ஒரு முடிவெடுக்க வைக்கிறது. தகப்பனை தெரியலை, இவன் யார், இவன் ஒழுக்கம் என்ன, இவனுடைய வருமானம் என்ன, இவன் ஃபேமிலி பேக்ரவுண்டு என்ன, இவளை மாதிரி நான் எத்தனை பேரை வச்சுக்கிட்டு இருக்கிறான், எதையுமே கவனிக்க மாட்டேங்குதுவோ. இதுக்கு பேர் காதலாம். போய் ஒரு ரவுண்ட் அடித்து குத்தாலத்தில் விட்டு ஒடியாந்துடுறாங்க, கொடைக்கானலில் விட்டு ஒடியாந்துடுறாங்க. அப்புறம் கண்ணை கசக்கிட்டு வீட்டுக்கு போனால் அங்கேயும் சேர்க்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் பெண்கள் போன பிறகு பெண்கள் ஈஸியாக ஏமாற்றப்பட்டார்களே. ஆனால் இன்னும் சமூகத்தை நீங்கள் பார்க்கணும். நீ என்னதான் அப்படி பேசிக்கிட்டாலும் வீட்டை விட்டு ஒரு பொண்ணு ஓடி போய் திரும்பி வந்தால் என்ன ஆகும்? அந்த குடும்பத்தில் என்ன ஆகும்ட? அந்த பெண்ணை யார் மதிப்பா? அந்த பெண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் அவளை கல்யாணம் பண்ணுறதுக்கு யோசிக்கிற சமுதாயம் இது. ஒரு பெண்ணு ஓடி போச்சுன்னு சொன்னால் அம்மாடி அங்கே போகாத, அது ஓடி போன வீடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தலைமுறை தலைமுறையாக ஒரு இழிவை சுமக்கிற அளவுக்கு ஆக்கி விட்டு விடுவார்கள். அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அந்த முடிவெடுக்க தெரியாத டீன்ஏஜ் பருவத்தில் வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து படித்தால் அது ஆசிரியரும் தெரியாது, கிழவனும் தெரியாது, குமரனும் தெரியாது, ஆம்பளையா பொம்பளையா மட்டும்தான் மேட்ரு. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் ஈஸியாக மடக்கிடுறாங்க, ஏமாத்திடுறாங்க ஆம்பளைங்க. ஆம்பளையில் சில பேர் முறையாக கல்யாணம் விரும்பி பண்ணுறவனு இருக்கிறான், அனைத்தும் ஏமாத்துதல் இல்லை. ஆனால் ஏமாத்துறது பாதிக்கு மேலே இருக்கிறது, பாதிக்கு மேலே ஏமாத்துறது இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஒரு குடும்பத்தாரெலாம் உட்காந்து முறையாக கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுது அவன் ஆசை 60 நாள், மோகம் 30 நாளுங்கிறாங்க. 30 நாள் ஆனவன் 60 நாள் ஓடி போக தான் பார்ப்பான். ஆம்பளை என்ன செய்வான், ஒருத்தி கூட்டிகிட்டு போயிடுவானா, 60 நாள் கசந்துடும், எப்படியாவது ஓடி போகத்தான் பார்ப்பான். ஆனால் சமூகமெல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சா பின்னி எடுத்துருவாங்கன்னு பயம் இருக்கும். கல்யாணம் பண்ணிட்டு விட்டுட்டு வேறு பொண்ணு தான் சொன்னால் என்ன செய்வாங்க, அடி பிச்சிருவாங்களே, ஜமாத்து பஞ்சாயத்துலாம் இருக்குமா இல்லையா, அதுக்கு பயப்படுவாங்க. இப்போ ஓடி போயிட்டான்னு வைங்களேன், யாரும் கேட்க நாதி இல்லை, விட்டுட்டு போனால் கூட யாரும் வரமாட்டாங்கன்ற உடனே தைரியமாக விட்டுட்டு போகிறான்.
அவளுக்கு பின்னாடி ஒரு செக்யூரிட்டி இருக்கணும். பெண்களுக்கு செக்யூரிட்டி பாதுகாப்பை நம்ம ஏற்படுத்துறது ஃபஸ்ட்டு என்கிற வகையில் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்கக்கூடிய வாய்ப்புகளில் எதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்க. அது படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஆணும் பெண்ணும் தனித்திருக்கிற மாதிரி நிலை வந்தால் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஏதாவது நடந்தால் பாதிப்பு பெண்களுக்கு தான், ஆண்களுக்கு ஒன்றும் கிடையாது. சும்மா எறும்பு கடித்த மாதிரி போயிட்டே இருப்பாங்க, உதறி விட்டு போயிட்டே இருப்பான். அந்த ஒரு நிலையை வைத்து நம்ம சொல்கிறோம். இன்னும் சொல்ல போனால், நேற்று பேப்பரில் நேற்று பாருங்க, நேற்று ஒரு தொலைக்காட்சியிலேருந்து அந்த ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட எப்படி நடக்கிறார்கள், எங்கே மேற்கத்திய நாட்டில் இங்கிலாந்தில் ஒரு சர்வே பண்ணுறாங்க. இப்போ கேமராவை எடுத்துக்கிட்டு இப்படி பார்க்குது, பொம்பளை எடுக்கு பார்த்தா 75% பொம்பளைங்க சொல்கிறாங்க, நாங்கள் வெளியே நடந்தோமையானால் ஆம்பளைங்க வந்து என்னத்தையாவது பண்ணுறாங்க, ஒன்று பின்னாடி தட்டிட்டு ஓடுறாங்க, அல்லது முன்னாடி வந்து இடிக்கிறாங்க, அல்லது ஆபாசமாக சைகை செய்கிறாங்க. இது இல்லாமல் நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்ததில்லை. வெளியே போயிட்டு வர்றதுக்கு இடையில இந்த ஆம்பளைங்களுடைய சேட்டைகளை வந்து எங்களுக்கு சகித்து கொள்ள முடியலைன்னு அந்த பேட்டிலாம் கொடுக்குறாங்க. அதில் ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டால், இந்த எடுக்கிறாள்ல பேட்டி, அவளை தட்டிட்டு வர்றான் ஒருத்தன். இவ இதைத்தான் பேட்டி எடுக்கிறா, அவள்கிட்ட சேட்டை பண்ணிட்டு போய் அதை ஒருத்தன் எடுத்து யூடியூப்ல போட்டு விட்டான். இப்போ அப்போ அந்த பேட்டி எடுக்கிறவளும் தப்பிக்க முடியல. அப்போ இந்த ஆம்பளைங்கிற அந்த புத்தியை காட்டுறதுனால இப்படியாக ஓப்பனாக பாதுகாப்பற்ற நிலையில் போனோம்னு சொன்னால், அதே நேரத்தில் பாருங்க, புருஷனும் முண்டாட்டியே போனால் இவனும் கை வைக்க மாட்டான். ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டியே போகிறாங்கன்னு வைங்க, எவனாச்சும் வந்து அந்த மாதிரி சேட்டை பண்ணுவானா? அப்போ ஒரு ஆண் துணையோடு இருந்தால்தான் நம்ம நெருங்கக்கூடாதுன்னு இவனுக்கு புத்தி இருக்கு. பெண்கள் அடக்குமுறைன்னு இதை நினைக்கிறாங்க. இவன் ஆபத்தானவன் நாங்கள் சொல்கிறோம். நாம என்ன சொல்றோம்? ஆம்பளை ஆபத்தானவன். ஆம்பளைகளால் பெரும்பாலான ஆம்பளைகள் நல்லவங்களா இருந்தாலும் இந்த கெட்ட கொஞ்சம் பேரால் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அவரிடமிருந்து பெண்களை பாதுகாக்கணும் என்பதற்காக வேண்டி கோ எஜுகேஷன் இல்லாத கல்வி முறைகளை நல்லா வீட்டில் உட்காந்து படிங்க, அல்லது மகளிர் காலேஜில் போய் படிங்க, அதெல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கக்கூடிய கல்வி முறை வந்து வேணாங்கிறோம். கல்வி வேணாங்கிறதுக்காக வேண்டி இல்லை, இந்த விபரீதம் நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்துடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் பெற்றோர்களும் நம்முடைய பிள்ளைகள் வந்து நல்ல புருஷனை தேர்ந்தெடுத்து நினைப்பாங்க. இந்த வயசு அதை தேர்ந்தெடுக்கிற அறிவு அது கிடையாது. நான் சொல்லுவேன், 17 வயசு 18 வயசு பொண்ணுக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அதனால் 65 வயசுக்காரனோட ஓட முடியாது. அதுக்கு 65 வயசுக்காரனோட எத்தனை வருஷம் வாழ முடியும்? இவன் அதுக்கப்புறம் என்ன ஆகுவான்? 2 வருஷம் மூத்தா போய் செத்து போயிடுவானே. அதை கூட சிந்திக்காம ஒரு இளம் பெண்ணு 65 வயசு கிழவனோட ஓடி போச்சு. ஏன் ஓடுது தெரியல. நம்மளாம் எதை பார்ப்போம்? அரை மாதம் வித்தியாசம் இருந்தால் கூட பார்ப்போம், வயசு டிஃப்ரென்ஸ் சரியில்லை. 2 வருஷம் வித்தியாசம் இருந்தால் பார்க்குறோம். அதெல்லாம் பார்க்க தோணாது. அந்த ஏஜ் எப்படி வயசு இருக்கு என்பதை வந்து விஞ்ஞானிகளும் இன்னைக்கு ஆய்வு செஞ்சு சொல்கிறாங்க. அந்த டீனேஜ் பருவம் ஆபத்தான ஒரு பருவம். இந்த அடிப்படையில் இதை ஒரு கண்ட்ரோல் பண்ணுறது உண்மை. படிங்க, வீட்டில் கொஞ்சம் கரஸ்பாண்டில் படிங்க, இல்லை மகளிரில் போய் படிங்க. அடுத்து அடுத்து என்னன்னு கேட்டால், இந்த வேலைக்கு போகிறதுக்காக படிக்கிறாங்க இல்லையா, அது வந்து படிக்கலாம், வேலைக்கும் போகலாம். எப்போ போகலான்னு கேட்டால், கணவன் இல்லை அல்லது செக்யூரிட்டி இல்லை, வசதி இல்லை, நம்ம வேலைக்கு போய் தான் சாப்பிடணும் என்கிற நிலையில் இருந்தால்தான் பெண்கள் வேலைக்கு செல்வது அறிவுடைமை. இல்லை என்று சொன்னால் அவர்கள் சுதந்திரம் நினைக்கிறார்கள், அது இரட்டை சுமை. அவங்க வந்து வீட்டில் உள்ள வேலையிலிருந்து விடுதலை பெறவே மாட்டார்கள். எந்த வேலைக்கு போனாலும் சரி, சோறாக்குற வேலை, கவனிக்கிற வேலை, பிள்ளைக்கு பால் கொடுக்குற வேலை, பிள்ளை எழுப்புற வேலை, தாளாட்டுற வேலை, சுமக்கிற வேலை, பெத்தெடுக்கிற வேலை, எல்லாத்தையும் செய்து கொண்டு தான் அந்த வேலைக்கு போக வேண்டும். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் வேலைக்கு போகிறோன்னு போகிறாங்கல்ல, கொஞ்ச நாளைக்கு தான் அது சுதந்திரம் மாதிரி தெரிகிறது. அப்புறம் பார்த்தா மிஷின். ஒரு பெண்கள்னா ஆண்களும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், இவனை பார்த்து அவ சிரிக்கணும், அவளை பார்த்து இவன் சிரிக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் ஈர்க்கணும், அதுக்குன்னு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அதுக்கு தான் கடவுள் ரெண்டையும் படைச்சிருக்கிறாரு. ஆணிடமிருந்து பெண் இன்பம் அடையவும், பெண்ணிடமிருந்து ஆண் இன்பம் அடையவும் படைச்சிருக்கிறாரு. அதையெல்லாம் எப்போ அடைய முடியும்? இந்த எந்திரமாக இருந்து அடைய முடியாது. போயிட்டு வேலைக்கு போயிட்டு அங்கே டென்ஷன் ஆகிட்டு வந்து இங்கே இறங்கி சொத்தை போட்டு படுத்துங்க வேணா படுக்க வேண்டிய, அவ்வளோதான். இல்லறமும் கிடையாது, ஒன்றும் வாழ்க்கையும் கிடையாது. அவனும் போயிட்டு இவனும் போயிட்டு வந்தால் என்ன ஆகும்? அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது, ஆம்பளை வேலைக்கு போனால் வெளி வேலை மட்டும் பார்க்குறான், பொம்பளை வேலைக்கு போனால் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்க்குறான். ரெண்டு சுமை. அதை அவங்க நன்மை நினைக்கிறார்கள். வீட்டுக்கு வேலைக்கு செல்கிற பெண்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு சென்னை கமிஷனர், போலீஸ் கமிஷனர் வந்து ஒரு உங்களுக்கு என்னம்மா செய்யணும், உங்களுக்கு என்னம்மா பிரச்சனைன்னு கேட்குறாரு. அப்போ தான் அந்த பெண்கள் மனசில் உள்ளது வெளியே வருது. நம்ம என்னமோ சுதந்திரத்துக்கு அடையிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பெண்கள் குற்றாங்க மனசில் உள்ளதெல்லாம் நரக வேதனையில் இருக்கிறோம். வேலைக்கு செல்வதனால் எங்கள் புருஷன்மாரும் அதை சந்தேகப்படுறாங்க, ஆனால் நாங்கள் போய் தான் ஆக வேண்டியிருக்குது, வேறு வழி இல்லாமல். வேலைக்கு போவதனால் மேலதிகாரிகள் எங்கள்கிட்ட வலிகிறாங்க, எதுத்தா வேலை போயிடும், நாங்கள் கொலைய வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுறோம், இல்லைன்னா எங்களை வேலையை விட்டு நீக்கிடுவாங்க, தொந்தரவு பண்ணுவாங்க. சில பெண்கள் வேலைக்கு போனால் பஸ்ஸில் ஏற முடியலை, இறங்க முடியலை, இடி மன்னர்களை, இடி மன்னர் அந்த வார்த்தை அவங்க சொல்கிறாங்க, இடி மன்னர்கள்ட்ட தப்பிக்க முடியவில்லை, இந்த கொடுமையை நாங்கள் அனுபவிக்கிறோம். இது போக வந்து மாமியார்லேருந்து அத்தனை பேரும் எங்களை குத்தி குத்தி பேசுகிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த வேலைக்கு போகிறோம் என்கிற பெயரில் ஒரு குழந்தையை சுமக்குதல் என்பதை ஒரு ஆம்பளைக்கு செய்ய முடியாது. சரி, குழந்தையை சுமக்குதல் கேவலமான வேலையா? குழந்தையை வளர்க்குறது கொண்டு வேலைக்கு போகிறோன்னு விட்டுட்டு போயிட்டுலாம் குழந்தை பால் கொடுக்குற நேரத்தில் பால் கேட்டால் யார் கொடுப்பா? இன்னும் மேலை நாடுகளில் ஹிப்பிகள் உண்டானதுக்கு என்ன காரணம்? கல்யாணத்தை பண்ணிடுறது, கல்யாணம் வேலைக்கு போகிறேன்னு போயிடுறது, பிள்ளையை பெற்றுட்டு கொண்டு அதுக்குன்னு ஒரு காப்பகம் இருக்குது, விட்டுட்டு போயிட வேண்டியது, ராத்திரிக்கு வர வேண்டியது. பிள்ளைய என்ன பாசம் இருக்கு, பிள்ளையை கட்டி அணைச்சி கொஞ்சிறதுல ஏற்படக்கூடிய அந்த இன்பங்கள்லாம் இல்லாத காரணத்தினால அவன் அப்படியே விரக்தியாக வளர்ந்து ஹிப்பி மாதிரி ஆயிடுறான். இஷ்டப்படி வாழலாங்கிற மாதிரி தண்ணி ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு ஒரு இயக்கமே உண்டாக்குனாங்க அமெரிக்காவில். அதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய் அரவணைப்பு இல்லாதவர். நம்ம பெத்த பிள்ளைய வளர்க்குறது ஒரு கேவலமான வேலையா? வீட்டில் உள்ள ஒரு நிர்வாகத்தை பண்ணுவது கேவலமா? வீட்டோட அடங்குறேன்னு ஏன் பார்க்குறீங்க? ஒரு உள்துறை வெளியுறவுத்துறைன்னு இருக்கத்தானே செய்யுது அரசாங்கத்தில். உள்துறைங்கிறது ஒரு துறை தானே, அது ஒரு நிர்வாகம் தானே, அது ஒரு வகையான ஒரு திறமை தானே அது. அந்த மாதிரி பண்ணிக்கொள்ள வேண்டும். இது போனீங்கன்னா உங்களுக்கு சிரமம் என்பதை இன்னும் சொல்ல போனால் சில குடும்பத்தில் வந்து படித்த வேலைக்கு போகிற பெண்கள் தான் வேணும்னு சொல்லுவாங்க. சொல்லி கல்யாணம் பண்ணணும். எதுக்காக வேண்டி? ரெண்டு சம்பாத்தியத்தையும் வாங்கிக்கிறதுக்காக வேண்டி தான். எதுக்காக வேண்டி அதை சொல்கிறான்? கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த நிபந்தனை போடுறான். அவளும் சம்பாத்தியம் கொண்டா மாமியார்ட்ட கவரை கொடுத்துருவா. அதில் பஞ்சாயத்து வருதுன்னு வைங்க, அப்போ தான் பிரச்சனை ஆகும். கவரை தரமாட்டேன்னா அவ்வளோ கதை முடிஞ்சு போச்சு, டைவர்ஸில் கொண்டே முடியும். அப்போ இது பணத்துக்காக வேண்டி பெண்களை வந்து மாடாக உழைக்க செய்து சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி இதை செய்கிறார்கள். அப்போ நான் இப்படி சொல்கிறேன் வைங்களேன், பெண்கள் வந்து வேலைக்கு பெண்கள் போகட்டும், வீட்டில் உள்ள வேலையை ஆம்பளை செய்யட்டும், ஒத்துக்குருவானா? சரி, வீட்டில் உள்ள வேலையும் செஞ்சுக்கிட்டு நீ வேலைக்கு மட்டும் ஆம்பளை எடுத்து நான் ஒத்துக்குருவானா? ஒரு ஆம்பளை சொல்கிறோம், நீ வேலைக்கு நீ தான் போகணும், என்னை விட நீ பலமான ஆளாக இருக்கிற, அதனால் நீ தான் சோறாக்கணும், நீ தான் பாத்திரம் கழுவணும், வீடெல்லாம் கழுவணும், நான் பலவீனமான ஒரு ஆள், நான் அங்கே போய் வேலை பார்த்துட்டு வர்றேன், நீ பலமான ஒரு ஆள், நீ அரசாங்க வேலையும் பார்த்துக்க, வீட்டை கழுவுறது, பெருக்கிறது, மொழுவுறது, சுத்தம் பண்ணுறது, சமைக்கிறது, பாத்திரம் எல்லாம் நீ செய். இப்படின்னா அது சுமையாக சுதந்திரமா உங்களுக்கு? ஒரு ஆம்பளைட்ட இப்படி சொன்னால் அந்த ஆம்பளை அது சுமையாக நினைப்பான், ஆ சுதந்திரம், ரெண்டு வேலை நமக்கு ரெண்டு பொறுப்பு அப்படிம்பானா? என்னடி நினச்சிட்டு கேட்பானா? அப்போ உனக்கு சிரமமாக இருக்கிற பொம்பளைக்கு இலாசா இருக்குமா? உனக்கு சிரமங்கிற, அதையும் பார்த்துட்டு இதையும் பார்க்க இயலாதுங்கிற. அப்போ அந்த மாதிரியா சிந்திச்சு பார்க்கும் பொழுது நம்ம ஒரு ஜெனரேஷன் உண்டாக்கணுங்க. நம்ம இறந்து போயிடும் கொஞ்ச நாளில், நமக்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் வந்து நாட்டுக்கு பயன்படக்கூடிய நன்மக்களாக உருவாக்குறங்கிற சின்ன ஒரு விஷயமா, அந்த குழந்தைகளை நல்லபடியாக வளருங்க. தேவைப்படுதா உழைச்சி தான் ஆகணுமா, பொருளாதார அவசியம்தான், வேற வழியே இல்லையா, அப்போ போனால் நிர்பந்தத்தில் வந்துடும். இது ஒரு விஷயங்க. இது போக இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. இந்த பெண்கள் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, வேலைக்கு போனால் நான் சொல்கிற மாதிரி பாதிக்கப்படுற பெண்கள் இருக்கிறாங்க. இன்னும் சில கேஸ் நடக்கு. என்னன்னு கேட்டால், இவங்க நினச்சதை எதுவும் செய்யலைன்னு வைங்களேன், ஒரு மேனேஜர் கண்டிச்சான்னு வைங்க, அவன் நல்லவனாக கூட இருப்பான், கையை பிடிச்சிட்டான்னு சாதிச்சிருவான், நாடே அவ பக்கம் நிற்கும்.
அவன் கண்டிச்சிருப்பான், லேட்டாக வர்றது கண்டிக்க முடியாதுங்க. வேலைக்கு சேர்த்து பெண்களை கண்டித்தால் மேனேஜர் மேலே பாலியல் புகார், கையை பிடிச்சி இழுக்கிறான், தனியாக வரியான்னு கூப்பிடுறான்ருவாங்க. அதில் முக்காவாசி பொய், காவாசி தான் உண்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஆண்களுக்கு எதிராக பெண்கள் கொடுக்குற புகார்களில் பெண்களுடைய தவறுகளை சுட்டி காட்டும் பொழுது அவங்க பழியை போட்டு இது ஈஸி ஆயுதம். இந்த ஒரு ஆயுதத்தை எடுத்தால் எல்லாரும் அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க. வேற வாங்கின பணத்தை திருப்பி தரலான்னா அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வரமாட்டான். கையை பிடிச்சா நான் அப்படி வந்துடுவான். அப்போ ஒரு பொம்பளைக்கு இது ஒரு சப்போர்ட்டுக்கு 50 பேரும் ஆண் வர்க்கமே வந்து நிற்பாங்களா? இதை கருவியா போலீஸ் வரைக்கும் நிற்க அவங்க சப்போர்ட்டாக இருக்கும், சட்டம் சப்போர்ட்டாக இருக்கும், வக்கீல் சப்போர்ட்டாக இருப்பாங்க, கட்சிகள் சப்போர்ட்டாக இருப்பாங்க. இந்த ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு எத்தனை ஆண்கள் சந்தில் நிற்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? இந்த வேலைக்கு சேர்க்குறோங்கிற பேரில் சேர்த்துட்டு இது ஒரு கட்டுப்படாத ஆட்களாக இருந்தாங்கன்னு வைங்க, உல்டா பண்ணி கதையை வேற மாதிரி மாற்றி விட்டு அவனை தூக்கி உள்ள தூக்கி போட்டு அவன் வேலையை நாசமாக்கி ஒன்றும் இல்லாமல் இப்படி நடந்து கொண்டிருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கணும். அதனால தான் என்ன செய்யுதுன்னா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஆண்கள் சம்பாதிக்கட்டும். இது வந்து அடக்குமுறை கிடையாது. வீட்டில் இருக்கிறது அடக்குமுறை கிடையாது. வீட்டு நிர்வாகம், வீட்டு நிர்வாகத்துக்காக வெளியே போங்க, ஜாமான் வாங்க போங்க, வாங்கிட்டு வாங்க. அது ஒரு வரவு செலவு பார்க்குற துறை தானங்க அது. பணத்தை உங்கள் கையில் இருக்கிறது, எவ்வளோ சமைக்கலாம், எவ்வளோ செலவழிக்கலாம், எவ்வளோ மிச்சப்படுத்தலாம், அதை கொண்டு என்ன வாங்கலாம், நம்ம பிள்ளை எப்படி வளர்க்கலாம், என்ன மாதிரி எஜுகேட் பண்ணலாம், இதெல்லாம் ஒரு சின்ன விஷயமா உங்களுக்கு தெரிகிறதா? இது ஆம்பளை செய்ய முடிஞ்சால் கூட அவன் செய்ய விட்டு போயிடலாம். இது ஆம்பளை செய்ய இயலாது. அவன் எப்படி பால் கொடுப்பான், அவன் எப்படி கொஞ்சுவான்? இயல்பாக ரெண்டு அடி மண்டையில் தட்டி விடுவான். ஒரு தடவை அழுதா சும்மா இருப்பான், ரெண்டாவது அழுதா ஓங்கி அரைஞ்சி சாவடிச்சுடுவான். அப்போ இவனுடைய தன்மைக்கு சரியாக வருமா அது? அதெல்லாம் கருத்தில் கொண்டு இஸ்லாம் வந்து இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகளை சொல்லுது. ஆண்கள் தான் பெண்களுக்கு செலவழிக்க, ஒரு வார்த்தை தான், பெண்களுக்கு ஆண்கள் தான் செலவழிக்க வேண்டும், இஸ்லாமிய சட்டம். அப்போ பெண்ணுடைய எந்த ஒரு செலவுக்கும் பெண்ணு பொறுப்பாளி இல்லை, கோடீஸ்வரியாக இருந்தாலும். அனைத்து உணவு, உடை, இருப்பிடம் எல்லாம் ஆம்பளை தான் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் போட்டிருக்கிற காரணத்தினால உங்களுக்கு பொருளாதாரத்திற்கு அதில் குறை வைத்தானேயானால் ஒரு இஸ்லாமிய அரசு இருந்தால் சட்டப்படி கிளைம் பண்ண முடியும். புருஷன் தரலன்னு சொன்னால் கொடுத்தாகணும்னு அது மாதிரி செய்ய முடியும். அப்படி இல்லாத எமர்ஜென்சி வருதா, தேவை வருதா, அப்போ போகிற தடை இல்லை, போகிறது பிரச்சனை கிடையாது. எது நல்லது, உங்கள் நன்மைக்கு எது நல்லது, ஒரு மனுஷனுக்கு நன்மை எது, அவன் பிள்ளைகளை விட நன்மை எதுன்னு நான் கேட்குறேன். நீங்கள் வெளியே போகிறது நன்மையா, உங்கள் ஜெனரேஷன் நல்லபடியாக வரணும் என்பது உங்கள் ரெண்டு பேருக்கும் நன்மையா? அதுக்கு செய்ய எந்த காரியம் செஞ்சால் அது பொருத்தமாக இருக்கும், யார் எந்த வேலையை செஞ்சால் நல்லா இருக்கும். காப்பகத்தில் விட்டுட்டு போனால் அது பிள்ளை உங்களுக்கு அம்மான்னு தெரியுமா, அந்த பாசம் இருக்குமா? அப்புறம் வந்து நீ காப்பகத்தில் விட்டா அவன் முதியோர் காப்பகத்தில் விடுற மாதிரி வளர்ந்துருவான். அவன் பெரிய ஆளா என்ன செய்வான், உன்னைய கொண்டே காப்பகத்தில் விட்டுருவான். நீ கொஞ்சி இருந்து மகிழ்ந்து இருந்து தூக்கி வளர்த்துருந்தா நம்ம அம்மாவை தூக்கணுமா அவன் நினைப்பான். நீ வந்து குழந்தை காப்பகத்தில் விட்டு நீ போயிட்டு அப்புறமேலுக்கிட்ட அவன் பெரிய ஆளா போன பிறகு என்ன செய்யற, என் பிள்ளை என்ன விட்டு போயிட்டான் அப்படிதான் போவான். நீ உன் தேவைக்கு நீ விட்டுட்டு போன மாதிரி அவன் தேவைக்கு உன்னை விட்டு போக தான் செய்வான். அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இது அடிமைத்தனம்லாம் கிடையாதுங்க. இப்போ பெண்கள் எங்கள் மார்க்கத்தில் முஸ்லீம் பெண்கள்லாம் என்ன சொத்து பத்து இல்லாமல் இருக்காங்கிறீங்களா?
அவ்வளோ சொத்துக்களையும் பொண்டாட்டி பேரில் எழுதி வைக்கிறான். வாங்குற வீடு, வாச சொத்து, சுகம் சம்பாதிச்சால் நீங்கள் வாங்குவதை விட அதிகமாக பெண்கள் இன்னும் சொல்ல போனால் இந்த நாகூர் மாதிரி சில ஊர்களில் ஆம்பளை பேரில் சொத்தே இருக்காது. காயல்பட்டினம் மாதிரி ஊருக்கு போனீங்கன்னா சொத்துலாம் யார் பேரில் இருக்கு? எல்லாம் பொம்பளை பிள்ளைக்கு தான். ஆம்பளைக்கு சொத்தே கிடையாது காயல்பட்டத்தில். வேற என்ன சுதந்திரம் வேணுங்கிறீங்க? நாகூரில் பொம்பளைக்கு தான் அம்புடு சொத்தும். எப்போ தெரியும்னா ஒரு கேஸில் பசங்க மாட்டிக்கிட்டாங்க, ஜாமீன் கொடுக்க ஆள் தேடினா சொத்து உள்ள வேணும்ட்டாங்க. தேடினோம்னா இல்லையே ஆண்டிலே, என்ன அப்படி பேர் பிச்சைக்கார பேர் விளாடா? இல்லைங்க, பொம்பளை பேர்லாம் எல்லா சொத்து இருக்குது, எங்கள் ஊரில் கிடையாது. வெளியூர்லேருந்து ஆள்களை கூப்பிட்டு வந்தோம். அப்போ அம்புடு சொத்துக்களையும் நான் 2 ஆம்பளை பிள்ளை 2 பொம்பளை பிள்ளை இருந்தால் அப்பங்காரன் பொம்பளை பிள்ளைக்கு அப்படியே கொடுத்து போகிறான் சட்டம்னு சொல்லி. அப்படி சட்டம் இல்லை. அந்த மாதிரியெல்லாம் எந்த குறை நகை நட்டுன்னு போடுவதில் குறையா? வேலைக்கு போகிறவர்களோட அணிகிற நகைகளை விட வேலைக்கு போகாத முஸ்லீம் பெண்கள் அதிகமாக அணிகிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்? இன்னும் சொல்வதாக இருந்தால் எங்கள் மத நம்பிக்கை பிரகாரம் மறைமுகமான அருள்னு ஒன்று இருக்குங்க. மறைமுகமான ஒரு அருள், நீங்களே அந்த அருளை அனுபவித்து பார்க்கலாம். என்ன அருள்னு கேட்டால், ஒரு முஸ்லீம் அல்லாத சமுதாயத்தில் வந்து தகப்பனார் வேலைக்கு போவார், தாயார் களை எடுக்க போவோம், தங்கச்சி சித்தாள் வேலைக்கு போவோம், இவன் வேலைக்கு போவான். 8 பேர் 9 பேர் வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்து 8 பேர் 9 பேர் சம்பாரித்து, இந்த காலத்தில் 200-300 ரூபா சம்பளம் ஒரு ஆளுக்கு. அப்போ 200 ரூபா கணக்கு வச்சு பார்த்தாலும் 1600 ரூபா ஆயாச்சு. அப்போ 48,000 ரூபா ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கிறாங்க. அப்போ அந்த குடும்பம் 48,000 ரூபா வருமானம் வந்த அந்த குடும்பத்தை பார்த்தீங்கன்னா குடிசையில் இருப்பாங்க. இதில் ஒரே ஒரு ஆம்பளை வெளிநாட்டுக்கு போயிருப்பான். அக்கா ஒன்று, தங்கச்சி ஒன்று, அம்மா ஒன்று, வீட்டில் உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கும். அவனை பார்த்தீங்கன்னா அரண்மனை கட்டுறான், ஒருத்தன் சம்பாதிக்கிறான். அப்போ இறைவன் மறைமுகமான ஒரு அருள் கொடுக்குறானா இல்லையா? அவ்வளோ பேரும் சேர்ந்து பாடுபடும் போது கிடைக்காத ஒரு அருள் ஒரு ஆம்பளை சம்பாதிக்கிறான். இவ்வளவு அடுக்கிட்டு இருக்கிறாங்க பெண்கள். இப்போ முஸ்லீம் பெண்களை பார்த்தீங்கன்னா நகை வளையல் உழுக்கு இருக்கும். என்னடா இது, எத்தனை பேர் சம்பாதிக்கிறான்? அது சம்பாதிக்கலை, அது அம்மா சம்பாதிக்கலை, அது அக்கா சம்பாதிக்கலை, அது தங்கச்சி சம்பாதிக்கலை, அது புருஷங்காரனும் அண்ணங்காரனும் ஒருத்தன் சம்பாதிக்கிறான். ஒருத்தன் சம்பாதிக்கிறான், 50 பேருக்கு அழகு பார்க்குறானே. அப்போ கடவுள் வந்து நினையாபுரத்தில் இந்த கொள்கைக்காக வேண்டி ஒரு அருள் புரிகிறான்னு விளங்குதா இல்லையா? லாஜிக் படி இருக்கக்கூடாது. லாஜிக் படி 9 பேர் வேலை செஞ்சவங்க நல்லா இருக்கணும். ஒத்த வேலை செய்கிற குடும்பம் சந்தியில் நிற்கணும். ஒருத்தன் வேலை செய்கிற குடும்பம் சந்தியில் நிற்கணும். 9 பேர் வேலை செய்கிற குடும்பம் மேலே போய் கொண்டிருக்கணும். மாற்றி இருக்குது. அப்போ இறைவன் ஒருத்தன் இருந்து இந்த அருளை செய்கிறான். இது நாங்கள் இப்படி இது லாஜிக் இல்லைன்னு நினைக்கக்கூடாது, யதார்த்தம் அதுதான். இப்போ நம்ம ஆடு மாடுலாம் இருக்குன்னு பாருங்களேன். சிங்கம் புலி இருக்குது. சிங்கத்தை யார் நெருங்க முடியுமா? அழிக்க முடியுமா? புலியை கொல்ல முடியுமா? யார் அறுத்தர் சாப்பிட்றாங்களா? எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆடு அறுத்தர் திங்கிறாங்க, அது வளர்ந்துக்கிட்டே எங்கே பார்த்தாலும் ஆடாக இருக்குது. ஆடுகள் வந்து லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டாலும் அது செத்து இருக்கணும், அழிஞ்சு இருக்கணும், ஆனால் வளர்கிறது. புலியை யாரும் நெருங்கவும் முடியாது, அது பல்கி பெருகி இருக்கணும், காணாம்.
நாட்டில் புலி எத்தனை எண்ணிக்கிட்டு இருக்கிறானுவோ. அப்போ அந்த அளவுக்கு இருக்குன்னா இதுதான் இறை மறைமுகமான அருள்ங்கிறது. புலிகள் அழிந்து ஆடுகள் பெருகுத, இவ்வளோ ஆடுகள் சாப்பிட்ட பிறகும் பெருகிறது. புலியை எவனும் சாப்பிடுவதில்லை, எந்த விலங்கும் அதனோட சண்டை போட்டு ஜெயிப்பதில்லை. அப்படி இருந்தும் புலிகளுடைய எண்ணிக்கை குறைகிறது என்று சொன்னால் கடவுள் ஒரு கணக்கு போடுறான்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த மாதிரியான இறை அருள்ல இது ஒரு அருள். ஒரு ஆம்பளை சம்பாரிச்சு பாருங்க, அந்த குடும்பம் வந்து மேலே மேலே போய்கிட்டே இருக்கும். எல்லாம் கூட்டா சம்பாரிச்சு பாருங்க, பெண்களுக்கு எக்ஸ்ட்ரா சுமையை கொடுத்தால் அதில் இறைவன் வந்து அருள் செய்வதில்லை என்று நாங்கள் ஆன்மீக ரீதியாக நம்புகிறோம். அதை நாங்கள் அனுபவித்து பார்க்கிறோம். இந்த காரணத்து இந்த கட்டுப்பாடுகள் தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. வேற கல்யாணம் பண்ணுற உரிமை இருக்கிறது, மணமகனை தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கிறது, சொத்துரிமை செத்துட்டா எங்கேயும் நீ போக தேவையில்லை. நான் இறந்து விட்டால் என்னுடைய சொத்துல என் மகளுக்கு தன்னால் பங்கு போய்விடும், என் மகனுக்கு தன்னால் போய்விடும், என் மனைவிக்கு தன்னால். இறைவன் வகுத்த இஸ்லாமிய சட்டப்படி சொத்து உரிமை கிடைச்சிரும். பெண்களுக்கு ஆன்மா இருக்கான்னு சர்ச்சை பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த காலத்தில். 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி பெண்களுக்கு சொத்துரிமை, விவாகரத்து உரிமை, திருமணம் செய்கிற உரிமை, எல்லா உரிமையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உங்களோட தொடர்பு இல்லாமல் ஒதுங்கி வாழ்றதுனால உள்ளுக்குள்ள அவங்க எவ்வளவுக்கு உரிமையோடு இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியதில்லை. அதான்.